12 ராசிகள்லையுமே அதிக அளவுக்கு சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு பாருங்க, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே வேத ஜோதிடத்தின் பிரகாரம் பார்த்தா கிரக நிலைகளுக்கும் கிரகத்திற்கும் இடையில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக நிலைகளுக்கும் ராசிகளுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பும் இருக்குது. அதாவது என்னென்னா, கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிகளையுமே குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றத்தையும் கொடுக்கும், பாதகமான மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான நிலையை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான சிக்கல் வரும், சிக்கல்களை தவிர்க்க நீங்கள் என்ன செய்யணும், என்ன விஷயம் நன்மை உண்டாகும், அதை தொடர்ந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையில பெற என்ன மாதிரியான விஷயத்தை செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. வியாழக்கிழமையில நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா பழனி ஆண்டவருக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் தரும், நன்மைகள் நடக்கும். உங்களோட வாழ்க்கையில உயர்வை பெற முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களோட சுய ஜாதகத்தை எளிய முறையில் கணிக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இதுவுமே உதவியாக இருக்கும். எதிர்காலத்தில் வரக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் என்ன மாதிரியான வாழ்க்கை முறை உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறத முன்கூட்டியாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல உங்களோட வாழ்க்கை முறையை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம். எல்லா வகையிலையும் உபயோகம் தரும் மாற்றமாக இருக்கும். உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆண் ராசியாகவும் இருக்குது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவங்க. இது நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற கருத்துக்கு ஒத்து போகலை அப்படின்னா கோபம் கொள்ளக்கூடிய குணம் இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க பார்க்கறதுக்கு. அதே போல் மனசில் என்ன தோணுதோ அதை பட்டுன்னு வெளியே சொல்லிடுவீங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. ஆனால் இந்த முன்கோபம் தான் உங்களோட வாழ்க்கையில் பாருங்கள் நிறைய பின்னடைவே கொடுத்துருக்கும். இந்த கோபத்தை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டா பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். அதே போல் வீடுகள்லையுமே ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்னா அதில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க பாருங்கள் பெரும்பாலும் குடும்ப பொறுப்பை ஏற்று நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
எல்லோருக்கும் என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. தனுசு ராசியோட உருவம் அப்படிங்கிறது பாதி குதிரையும் பாதி மனிதனும் வில்லேந்திய உருவமாக இருக்கும். இந்த ராசியின் உருவம் பாதி மிருகமாகவும் பாதி மனிதனாகவும் காட்டப்படுது. இந்த ராசிக்காரங்க மிருக குணத்திலிருந்து விடுபட்டு மனித தன்மையை வளர்த்துக்கிறதுல அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குறைகளை திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருப்பீங்க. இந்த ராசியோட உருவம் வில்லேந்தி குறி பார்க்கறது போல இருக்கும். இதனால தான் இந்த ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில எப்பவுமே லட்சியத்தை நோக்கி நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மன ஒருமைப்பாடு இருந்தால் மட்டும் வில் வீரன் சரியாக குறிப்பார்க்க முடியும். இதனால தான் தனுசு ராசிக்காரங்க இயற்கையிலேயே பாருங்க ஒரு ஒருமைப்பாடுடையவங்களா இருப்பீங்க. உள்ளுணர்வு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமன் வில்லேந்தியதால் தர்மத்தின் குறியீடா இந்த வில் கருதப்படுது. தனுசு ராசிக்காரங்களுமே எப்பொழுதுமே பாருங்க தர்மத்துக்காக போராடக்கூடியவங்களா இருப்பீங்க. வில் ஒரு வகை ஆயுதம். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆயுத உற்பத்தி செய்யும் இடம், ஆயுத கிடங்கு, போர்க்களம், இந்த ராமர் கோவில், வேடர் குடியிருப்பு, ஆதிவாசிகள் குடியிருப்பு, இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கும் பாருங்களேன். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான இடம் அமைஞ்சிருக்கும். கிரகத்திலேயே உருவத்தில் மிகப்பெரியது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான். இந்த கிரகம் அதிவேகமும் இல்லாமல் மந்தமாகவும் இல்லாமல் மித வேகத்தில் நகர்ந்து செல்லும் கிரகமாக இருக்குது. குருவின் நிறம் மஞ்சள். குருவிலிருந்து வரும் மஞ்சள் நிற கதிர்கள் சூரியனின் வெப்பத்தை குறைச்சி பூமியில உயிரினங்கள் வாழ்வதற்கு வழிவகை செய்யுது. அதே போல தான் நீங்களுமே பெரும்பாலும் யாருக்கும் எந்த விதத்திலுமே உங்களோட செயல் சொல் எதுவுமே தீமை தராது. எல்லோருக்குமே நன்மை தரக்கூடிய வகையில் தான் சொல் செயலில் செயல்படுத்தக்கூடியவங்களா அந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்க ஒரு கிரக நிலை அமைப்பு எந்த மாதிரி இருக்குது, அது என்ன மாதிரியான மாற்றத்தை இந்த மாதம் ஏற்படுத்த போகுது, இந்த கிரக நிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர இயக்கத்தில் ராகுவோடு இணைஞ்சுக்கிறாரு. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. விரியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த மாதத்தின் கிரகநிலை அமைப்புகள் உருவாகி இருக்கு. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரத்தில் இயக்குறாங்க. இந்த ரெண்டு அமைப்புமே தொழில் முறையில் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் 3ஆம் தேதியிலேயே பாருங்க, தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாறி வந்துட்டாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க, லாபஸ்தானத்தில் இருந்த சூரியன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வராரு. 17ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அன்றைக்கே தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறார்.
27ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க, லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் அயன சைன போகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு மாறி போக போறாரு. இந்த ஒரு கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குதுன்னு பார்த்தா, இந்த மாதம் ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி செஞ்சு காத்திருந்த காரியங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்குது. இதுக்கு முன்னாடி பின்னடைவு கண்ட காரியங்கள்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு கூட சொல்லலாம். வாகனங்கள் வாங்கும் யோகம் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல் திடீர் செலவுகளும் 1-2 வரும். அது மருத்துவ செலவாக கூட இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்குற மாதிரியான சூழல் உருவாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக நடக்கும், சீராக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கடன் விவகாரத்தில் மட்டும் தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சில பின்னடைவு ஏற்படும். தொழில் தொடர்பான காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பயந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை சரியாக செய்யுங்க. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் இப்போ கிடைக்காதது போல் உங்களுக்கு தோணும். குடும்பத்திலையும் சரி, உறவினர்கள்கிட்டையும் சரி, வீண் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு வரலாம். இதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. சொத்து விவகாரங்களில் ரொம்பவுமே கவனமாக நீங்கள் இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையில் இடைவெளி குறையலாம். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்த போறீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவு வரும். எதிர்பார்த்த காரிய வெற்றி இப்போ உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுமே இப்போ உங்களோட தலைமையில் நடக்கும். வரக்கூடிய செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கோங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வரும். அலைச்சலுமே கொஞ்சம் அதிகரிச்சு தான் இருக்கும். ஆனால் அதை விட பாருங்க, கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை நீங்கள் இப்போ பெற போறீங்க. புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செஞ்சுட்டு செய்யறது நல்லது. அரசியலில் உள்ளவங்களுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு நீங்கள் உயர்த்தப்பட போறீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் கொஞ்சம் தாமதம் வரலாம். ஆனால் உங்களோட உழைப்பு அதிகரிக்கும். கவனமாக படித்தா நல்ல மதிப்பெண்ணையுமே நீங்கள் பெற முடியும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். பண வரத்து சீரான முன்னேற்றத்தை தரும். புதிய நபர்களின் அறிமுகம் இப்போ உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுமே தீர்ந்திடும். உறவினர்கள் வருகை அதிகரிக்கும். குடும்ப செலவு கொஞ்சம் உண்டாகும். வெளியூர் பயணத்தின் போது நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். பண வரத்துமே திருப்தி தரும் வகையில் அமையும். வெளியூர் பயணங்கள் திடீர்னு செல்ற மாதிரியான சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நன்மையை பெற முடியும். புதிய நபர்களின் நட்பு உண்டாகும்னு சொன்னோம். அவங்கக்கிட்ட எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சலை குறைச்சிக்கிட்டா நல்லது. உங்களோட வேலைகளில் மட்டும் முழு மனதாக கவனம் செலுத்துங்க. பெரியவங்களோட உதவியும் கிடைக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். துணிச்சலாக எந்த காரியத்தையுமே ஈடுபட்டு சாதகமான வாய்ப்பையும் சாதகமான பலனையும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளிலும் இருந்து நன்மை கிடைக்கவும் பிரச்சனைகள் தீரவும் பரிகாரம் அந்த விஷயத்தை செய்யுங்க. வியாழக்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடோட சேர்த்து பெருமாளையும் வணங்கி வாருங்கள். நன்மையை நீங்கள் பெறுவீங்க. பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு காரிய அனுகூலத்தை பெறுவீங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். பெரும்பாலும் நன்மைகள் வந்தடையும். அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் பெற பெருமாளின் உறுதுணையான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.